ஹலோ மக்களே, துணை முதலமைச்சராகிறார் உதயநிதி. தமிழக அமைச்சரவையிலும் அதிரடி மாற்றம். அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மாதமே அமெரிக்கா செல்ல உள்ளார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்களில் முதலமைச்சர் பங்கேற்க வேண்டியிருந்ததால் அவரது அமெரிக்க பயணம் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு கட்சியிலும் அமைச்சரவையிலும் ஆட்சி நிர்வாகத்திலும் பல அதிரடி மாற்றங்களை செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது ஆலோசனை நடத்தி வருவதாக தெரிய வந்துள்ளது. மிக முக்கியமான அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்று தெரிய வந்துள்ளது. மேலும் இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. எனவே உதயநிதி துணை முதலமைச்சராவது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மாதம் ஆகஸ்ட் 2வது வாரம் முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இதற்கு முன்னதாகவே உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவது குறித்த அறிவிப்பும் அமைச்சரவை மாற்றம் குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம். அதன்படி அமைச்சரவையில் பல இலாகாக்கள் வைத்துள்ள அமைச்சர்களிடமிருந்து இலாகாக்கள் பிரித்து புதியவர்களுக்கு அளிக்கப்படும் என்றும், மேலும் அமைச்சரவையில் பல இளமையான புதிய முகங்கள் இடம்பெறுவார்கள் என்று திமுக வட்டாரங்கள் தெரிவித்தன. எனவே கட்சியில் உள்ள இளைய வயது எம்எல்ஏக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. Thank you.